வணக்கம். உலக வனவிலங்கு தினம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சிறுவலூர் அரசு உயர்நிலைப்பள்ளியில் உலக வனவிலங்கு தினம் பசுமைப்படை மாணவர்களால் கொண்டாடப்பட்டது. அப்போது மாணவர்களிடம் பேசிய தலைமை ஆசிரியர் சின்னதுரை அவர்கள், பூமியில் மட்டுமே கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்த உயிரினங்கள் அனைத்தும் ஒன்றுக்கொன்று நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்பு கொண்டு வாழ்கின்றன. மனிதர்களின் வாழ்க்கை வசதிகளுக்காக இயற்கை ஏராளமான கொடைகளை வழங்கியுள்ளது. அவற்றில் ஒன்றுதான் வனவிலங்குகள். காடுகளும் வனவிலங்குகளும் மனிதர்களால் அழிக்கப்படும் பொழுது சூழ்நிலை சமன்பாடு பாதிக்கப்படுகிறது. உணவு சங்கிலி தொடர்பற்று போகிறது. இதனால் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் அழியும் நிலையில் உள்ளன. காடுகளையும் வனவிலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும். மனிதர்களின் அதிகப்படியான பிளாஸ்டிக், நெகிழிப்பை பயன்பாடு ஆகிய காரணங்களால் காட்டு விலங்குகள், கடல்வாழ் விலங்குகள் மட்டுமல்ல வீட்டு விலங்குகளும் பாதிக்கப்படுகின்றன. மாணவர்களும் பொதுமக்களும் நெகிழிப்பை பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும் என்றார். முடிவில் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் துணிப்பை வழங்கி பிளாஸ்டிக்கை பயன்படுத்த வேண்டாம் என்று கிராம மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் செல்வி, ஆசிரியர்கள் தனலட்சுமி வெங்கடேசன், பாலமுருகன், அபிராமி, அந்தோணிசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கொண்டாடுகிறோம் என்றால், வன விலங்குகள் காட்டில் நலமுடன் இருந்தால் மட்டுமே மனிதர்கள் நாட்டில் வளமுடன் வாழ முடியும். விலங்கு தானே, அது காட்டுல தானே இருக்கு, இங்க நம்ம வீட்டுல இருக்கோம், நமக்கு என்ன வேலை பாதிப்பு அப்படின்னு எல்லாம் யோசிக்க முடியாது. ஏனென்றால் உணவு சங்கிலியானது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து காணப்படுகிறது. காட்டிலே ஒரு உயிரினம் அல்லது ஒரு தாவர இனம், ஒரு விலங்கினம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டால் நாட்டிலே வாழ்கின்ற மனிதன் துன்பப்பட வேண்டியிருக்கும். செய்தித்தாள்களில் பார்த்திருப்பீர்கள், சிறுத்தை வீட்டிற்குள் புகுந்தது, யானை வீட்டிற்குள் புகுந்தது. இப்படியெல்லாம் நடப்பதற்கு காரணம் என்னவென்றால் வனவிலங்குகளின் வாழிடத்தை நாம் துன்பப்படுத்துகிறோம் அல்லது அடிமைப்படுத்துகிறோம். எனவே வன விலங்குகளை எந்த உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும். அப்ப வனவிலங்கு பாதுகாக்கணும் என்னது? வனவிலங்குகளுக்கு யார் என்ன செய்கிறதா? அது உங்ககிட்ட எதுவும் கேட்கறது இல்லை. அது வாழ்வதற்குரிய இடத்தை நீங்கள் சீர்கேடு அடைய செய்யாமல் இருந்தாலே போதும். உதாரணத்திற்கு பிளாஸ்டிக் கேரி பேக். இந்த பிளாஸ்டிக் ஆடு மாடெல்லாம் பாத்தியா, இப்ப வாங்கிட்டு போற கேரி பேக் எல்லாம் கொண்டு போய் போடுற, அது போட்டு சாப்பிட்டுட்டு அதோட ஒவ்வொரு மாட்டுலையும் குறைஞ்சது இருபது கிலோ பிளாஸ்டிக் இருக்கு. எத்தனை கிலோ? இருபது கிலோ பிளாஸ்டிக் இருக்கு. அதனால கால்நடைகள் இறந்து விடுகின்றன, நிலத்தடி நீர் பாதிக்கப்படுகிறது. எனவே வனவிலங்குகளை போற்ற வேண்டும், பிளாஸ்டிக் பொருள்களை தவிர்க்க வேண்டும், துணிப்பையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும், உங்கள் மக்களுக்கும் நீங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நீங்களும் நாள்தோறும் துணிப்பையுடன் தான் கடைக்கு செல்ல வேண்டும். அஹ், பிளாஸ்டிக் பொருட்களை முற்றிலுமாக ஒழித்து வன விலங்குகளையும் மனிதர்களையும் காக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.